காட்டுக்குள்ளே போய் தேன் எடுத்து உண்மையான ஒரிஜினல் தேனை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் நிறைய வீடியோஸை பார்க்க முடியுது. இது ஒரு பியூரான தேன், உண்மையாகவே காட்டில் எடுத்த தேன்னு லைவாகவே காட்டுறாங்க. இவங்க செய்யறது மிகப்பெரிய தப்பு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டோட வனப்பொருட்கள் சேகரிப்பு சட்டப்படி வனப்பொருட்களை எப்படியெல்லாம் சேகரிக்கலாம் அப்படின்றதுக்கான சில ரெகுலேஷன்ஸை வகுக்கிறாங்க. வனத்தை சார்ந்து வாழக்கூடிய மக்கள் ட்ரைபல்ஸுக்கு எல்லா விஷயத்துக்காகவும் அவங்களோட வாழ்வாதாரத்துக்காகவும் வனத்தை தான் சார்ந்திருப்பாங்க. இந்த ட்ரைபல் பீப்புள்ஸ் அவங்க காலகாலமாக வனத்துக்குள்ளே போயிட்டு தான் அவங்களுக்கான உணவை, அவங்களோட சமூகத்துக்கான எல்லா பொருட்களையுமே எடுத்து வந்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் வனத்துறை பாதுகாப்பு சட்டம்லாம் வந்ததுக்கப்புறம் அதில் சில ரெகுலேஷன்ஸை வகுத்தாங்க. இது ஏன்னு பார்த்தோம்னா, காட்டுக்குள்ளே போய் இப்போ தேன் எடுக்கும் போது அவங்களுக்கும் வனவிலங்குகளுக்குமான மோதல் நிகழுது, புலிகள் தாக்குதல் ஏற்படுது. இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறதுக்காக தேன் கூட்டிலேருந்து தேன் எடுக்கிறதுக்கு அந்த கூட்டை சரியாக தேர்ந்தெடுக்கணும். இதில் சரியான அளவில் தேன் இருக்குது, இது அறுவடைக்கான சரியான நேரம் தான். எப்படி ஒரு நெற்கதிரை அறுவடை செய்யறதுக்கு ஒரு நேரம் இருக்கோ அதே மாதிரி தேன் அறுவடைக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் தான் அறுவடை பண்ணுறோமா, இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் சரி பண்ணுறதுக்காக, ஏன்னா இதெல்லாம் சரி பண்ணாமல் விட்டுட்டோம்னா தொடர்ச்சியாக அந்த மாதிரி தேன் எடுக்க முடியாது, அவங்களுக்கே அதுக்கப்புறம் தேன் கிடைக்காம போயிடும். இது வன வள குறைவுக்கு இட்டு செல்லும், அது நிறைய பாதிப்புகளை பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றதுக்காக இதை ரெகுலேட் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ நார்மலாகவே இந்த மாதிரி ஆன்லைனில் சேல் பண்ணுறதுக்காக விற்பனை நோக்கத்தோட மட்டுமே நிறைய காட்டு பகுதிகளில் அவங்க ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் எடுக்கல, அன்ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் தான் எடுக்கிறோம்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிட்டாலும் அன்ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டில் எடுக்கிறதுக்குமே அப்படியெல்லாம் நேரடியாக போய் எடுத்துட முடியாது. அதுக்குமே வனத்துறையோட ரெகுலேஷன்ஸ் நீங்கள் பின்பற்றி ஆகணும். குமிச்சு வச்சிருக்காங்க, அப்படியே இவ்வளோ தேன் இன்னைக்கு கிடச்சிச்சு பாருங்க அப்படின்ட்டு கொம்பு தேன், நாவல் தேன் அப்படின்ட்டு குமிச்சு வச்சு காட்டுறாங்க. இது எந்த அளவுக்கு இந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இதை எடுக்கிறாங்கன்றது முதல் கேள்விக்குறி. அடுத்தது, இப்போ ஏற்கனவே நம்ம அந்த பாட்டில் அடைக்கப்பட்டு மளிகை கடையில் இந்த இது சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிற தேன்லாம் வந்து ஒரிஜினல் கிடையாதுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதனால எல்லாருமே இப்போ இயற்கை தேனை நோக்கி போகிறாங்க, இயற்கை தேனை வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்கும் போது அவங்கள நம்பி மக்கள் அதை அதிகமாக வாங்குறதுக்கு முற்படுறாங்க. எந்த அளவுக்கு தரமான முறையில் அதை ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்றது ஒரு கேள்விக்குறி. இன்னொன்று, எந்த ஒரு உணவுப் பொருளை விற்பனை பண்ணணும்னாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எஃப்எஸ்ஐ அப்படின்ற அமைப்பு, எஃப்டிஏன்ற அமைப்பு இதெல்லாம் அப்ரூவ் பண்ணியிருக்கணும். இவங்களுக்கு அந்த அப்ரூவல் இருக்கான்னு பார்த்தா நான் போய் அவங்களோட வெப்சைட்ஸ்லையும் சரி, அவங்களோட யூடியூப் சேனல்லையும் சரி, அவங்களோட ப்ராடக்ட்லையும் சரி, எதில் செக் பண்ண வரைக்கும் அந்த மாதிரி எந்த அப்ரூவலும் அவங்க வாங்கின மாதிரியே தெரியலை. அதுக்கான நம்பர் எதுவுமே அவங்க கொடுக்கவே இல்லை. வனம் சார்ந்து வாழக்கூடிய மக்களே இந்த மாதிரி காட்டுக்குள்ளே போய் தேன் எடுக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க காட்டுக்கு வெளிப்பக்கத்தில் அவங்க வாழக்கூடிய பகுதிகளிலேயே தேன் பெட்டிகளை வச்சு வளர்க்குறதுக்கு இப்போ கேவிஐசி அப்படின்னு சொல்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது அரசாங்கம் சார்பாக. அவங்க அதுக்கான ட்ரைனிங் இப்போ போய் வனவாழ் மக்களுக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி வனம் சார்ந்து வாழக்கூடிய மக்களே பெட்டி தேன் வளர்ப்புக்கு நோக்கி இப்போ போயிட்டு இருக்கும்போது இவங்க காடுகளில் மற்ற பகுதிகளெல்லாம் இருக்கிற தேனை இப்படி அறுவடை பண்ணி எங்கே பார்த்தாலும் ஏற்றுமதி பண்ணுறாங்க, உலக அளவில் எல்லா நாடுகளுக்குமே ஏற்றுமதி பண்ணுறேன்னு கொண்டு போகிறது எந்த அளவுக்கு ஒரு பெரிய அழிவுக்கு வித்திருன்றது தெரியாமல் பண்ணிட்டு இருக்காங்களா இல்லை தெரிஞ்சே தான் பண்ணுறாங்களான்னு தெரியல. இதனால அழிவு என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, மகரந்த சேர்க்கை நிகழ்ல தேனீக்கள் மூலமாக மகரந்த சேர்க்கைனா பல தாவரங்கள் விதைகளே உற்பத்தி பண்ணாமல் போயிடும். அந்த தாவரங்களோட அடுத்த இனமே பரவாது. அப்புறம் அந்த தாவரத்தை நம்பி இருக்கக்கூடிய அடுத்தடுத்த கட்ட விலங்குகள் எல்லாமே பாதிக்கப்படும். இது பல ஆண்டுகள் கழிச்சு ஒரு மிகப்பெரிய அழிவுக்கு இட்டு செல்லும். அதனால தேனை இப்படி மொத்தமாக ஹார்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது மிகப்பெரிய தப்பு. இது அரசாங்கமும் வனத்துறையும் உடனே கவனத்தில் எடுத்து பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.